டிஆர்பி நடத்தக்கூடிய டெட்டு பேப்பர் டூவில் யாரெல்லாம் பாஸ் பண்ணியிருக்காங்களோ அவங்க எல்லாருக்குமே நியமன தேர்வை டிஆர்பி போர்டு வந்து கான்டாக்ட் பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் வந்து கேட்கலாம், டெட் எக்ஸாம் நடத்தினா தானே இந்த எக்ஸாம் நடத்துவாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். ஸோ டெட்டுக்கும் இந்த எக்ஸாமுக்கும் வந்து சம்மந்தமே கிடையாது. டிஆர்பி நடத்தக்கூடிய பிடி அசிஸ்டன்ட் UG_TRB எக்ஸாமுக்கு எல்லா பாடத்துக்குமே கரண்ட் சிலபஸை பேஸ் பண்ணி அப்டேட்டான material Tamil medium, English medium, அது மட்டும் இல்லாமல் பேப்பர் டூ தமிழ் பாடம் யாரெல்லாம் பாஸ் பண்ணியிருக்கீங்களோ உங்களுக்கு நியமன தேர்வு தமிழ் பாடத்துக்கான பாரதியார் பேஜ் வந்து நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். மெயின்ஸ்க்கு வந்து ஒரு பக்கம் படிக்கிற மாதிரி இருக்கும். இந்த ரெண்டையுமே யார் நல்லா அப்சர்வ் பண்ணி படிக்காங்களோ அவங்களால மட்டும்தான் நல்ல மார்க் எடுக்க முடியும். ஓகேவா? டிஆர்பி நடத்தக்கூடிய டெட்டு பேப்பர் டூவில் யாரெல்லாம் பாஸ் பண்ணியிருக்காங்களோ அவங்க எல்லாருக்குமே நியமன தேர்வை டிஆர்பி போர்டு வந்து கான்டாக்ட் பண்ணுறாங்க. ஆல்ரெடி லாஸ்ட் இயர் வந்து கான்டாக்ட் பண்ணாங்க, இன்னும் அப்பாயின்மெண்ட் லெட்டர் மட்டும் கொடுக்கல. பட் அதுக்கான ப்ராசஸ் எல்லாமே டிஆர்பி கான்டாக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கூடிய விரைவில் டெட்டு பேப்பர் டூ, அதாவது நியமன தேர்வில் யாரெல்லாம் பாஸ் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு பட்டாதாரி ஆசிரியருக்கான நியமன தேர்வை வந்து கொடுக்க போறாங்க. ஸோ அதனை ஒட்டி இந்த வருஷம் டிஆர்பி போர்டு நியமன தேர்வு நடத்துவாங்களா இல்லையா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்கீங்க. இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல டிஆர்பி போர்டு நியமன தேர்வு வந்து நடத்த போறாங்க. அது வந்து செகண்டரி கிரேட் டீச்சர் எக்ஸாம், அதே மாதிரி பிடி அசிஸ்டன்ட் எக்ஸாம். இப்போ நீங்கள் வந்து கேட்கலாம், டெட் எக்ஸாம் நடத்தினா தானே இந்த எக்ஸாம் நடத்துவாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். ஸோ டெட்டுக்கும் இந்த எக்ஸாமுக்கும் வந்து சம்மந்தமே கிடையாது. டெட்டு பேப்பர் ஒன் பேப்பர் டூவில் யாரெல்லாம் பாஸ் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு நடத்தக்கூடியது தான் நியமன தேர்வு. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இப்போ ரீசெண்டாக தான் வந்து இடைநிலை ஆசிரியர் தேர்வுக்கான நியமன ஆணையம் வந்து கொடுத்தாங்க. அப்படி இருக்கும்போது அதுக்கான வேக்கன்சியுமே வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி டெட்டு பேப்பர் டூவில் யாரெல்லாம் பாஸ் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்குமே வந்து நியமன தேர்வு வந்து நடத்த போகிறாங்க. ஸோ நீங்கள் TET paper one paper two pass பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நியமன தேர்வுக்கு நீங்கள் அட்டம்ப்ட் கொடுக்க போகிற பட்சத்தில் இப்போ இருந்தே சிலபஸை பேஸ் பண்ணி படிக்கிற பட்சத்தில் ஈஸியாக நீங்களுமே வந்து நல்ல மார்க் எடுத்து அப்பாயின்மெண்ட் ஆகக்கூடிய பாசிபிள் வந்து இருக்குது. ஸோ அப்படி பார்க்கும்போது நம்முடைய அகாடமி சார்பாக டிஆர்பி நடத்தக்கூடிய பிடி அசிஸ்டன்ட் UG_TRB எக்ஸாமுக்கு எல்லா பாடத்துக்குமே கரண்ட் சிலபஸை பேஸ் பண்ணி அப்டேட்டான material Tamil medium, English medium, அது மட்டும் இல்லாமல் தமிழ் தகுதி தேர்வுக்கான பயிற்சி எல்லாமே நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் பேப்பர் டூ தமிழ் பாடம் யாரெல்லாம் பாஸ் பண்ணியிருக்கீங்களோ உங்களுக்கு நியமன தேர்வு தமிழ் பாடத்துக்கான பாரதியார் பேஜ் வந்து நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். இந்த பாரதியார் பேஜை பொறுத்த மட்டும் எல்லாமே சிலபஸை பேஸ் பண்ணி தமிழ் பாடத்துக்கான நூற்றி ஐம்பது வினாக்களுக்கு தேவையான எல்லாமே வந்து நம்ம ப்ரொவைட் பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் ஆல்ரெடி அட்டம்ப்ட் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸாம் பேட்டர்ன் வந்து தெரியும். புதுசாக நீங்கள் அட்டன் பண்ண போகிறீங்க, அட்டம்ப்ட் கொடுக்க போகிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு சிலபஸ் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ், ரெண்டாவது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ், மூணாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம் பேட்டர்னை பொறுத்த மட்டும் நம்ம மார்னிங் செஷனில் பத்து டு ஒன்று வரைக்குமே தமிழ் மெயின் பேப்பர் வந்து நம்ம வந்து அட்டன் பண்ணுவோம். ஆஃப்டர்நூன் செஷனில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தகுதி தேர்வு வந்து அட்டன் பண்ணுவோம். ஸோ தமிழ் தகுதி தேர்வு வந்து எல்லா பாடத்துக்குமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். தமிழ் தகுதி தேர்வில் நீங்கள் எலிஜிபிள் ஆனால் மட்டும்தான் உங்களுடைய மெயின் பேப்பர் வந்து வேல்யூஷன் போகும். ஓகேவா? ஸோ தமிழ் தகுதி தேர்வுக்குமே நம்ம ஆறாம் வகுப்புலேருந்து டுவெல்த் வரைக்கும் உள்ள தமிழ் புத்தகங்கள், ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ சிறப்பு தமிழ் புத்தகங்கள், இது எல்லாத்தையுமே வந்து டெஸ்ட் வந்து நாங்கள் கான்டாக்ட் பண்ணுவோம். நீங்கள் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, இது வந்து தமிழ் தகுதி தேர்வு. ஸோ மெயின்ஸை பொறுத்த மட்டும் மெயின்ஸ்ல இருந்து நூற்றி ஐம்பது வினாக்கள் நம்ம பாடம் சார்ந்த வினாக்கள் மட்டும்தான் கேட்க போகிறாங்க. அப்படி இருக்கும்போது நூற்றி ஐம்பது வினாக்களுக்கு நம்ம எந்த அளவு எஃபர்ட் போட்டு படிக்கணுமோ அதை மட்டும் நம்ம படித்தா மட்டும் போதுமானது. ஸோ சிலபஸை தாண்டி நம்ம ஒருபோதும் படிக்க வேண்டாம். சிலபஸில் என்ன கண்டென்ட் இருக்கோ அந்த கண்டென்ட்டை நம்ம நம்ம நல்லா இன்டெப்த்தாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அப்போது ஒரு போட்டித் தேர்வுக்கு நம்ம அட்டம்ப்ட் கொடுக்க போகிறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் சிலபஸ் தான் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அப்படி பார்க்கும்போது சிலபஸில் நமக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து யூனிட் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த பத்து யூனிட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். தமிழ் படித்த எல்லாருமே வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து தமிழ் டீச்சராக வந்து பணியில் அமர முடியாது. அப்படி இருக்கும்போது இந்த சிலபஸை, அதாவது B A Tamil B Ed paper two clear பண்ணி இந்த தமிழ் பாடத்துக்கு நீங்கள் அட்டம்ப்ட் கொடுக்க வரீங்க அப்படின்னா இந்த சிலபஸில் என்னென்ன கண்டென்ட் இருக்குது? ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா உரைநடை உடை உரைநடை இலக்கியம்னா என்ன, சிறுகதைனா என்ன, புதினம், நாடகம், மொழிபெயர்ப்பு, ஒப்பிலக்கியமும் திறனாய்வும், அதே மாதிரி மரபு கவிதை, புது கவிதை, திரைப்பட பாடல்கள், நாட்டுப்புற பாடல்கள். ஸோ இந்த மாதிரி கண்டென்ட் எல்லாமே இந்த சிலபஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அடாப்ட் ஆகி படிக்கும்போது ஈஸியாக நல்ல மார்க்கு ஸ்கோர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் எடுத்த உடனே நம்ம வந்து நியமன தேர்வு வந்து அட்டம்ப்ட் கொடுக்க போகிறோம். ஸோ யூஜி புக்கை மட்டும்தான் படிக்கணும், ரெஃபரன்ஸ் புக்கை மட்டும்தான் படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் நீங்கள் எழுதக்கூடியது வந்து நியமன தேர்வு அப்படின்னா அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சிலபஸை ஃபஸ்ட்டு பார்க்கணும். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். ஏன்னா சிலபஸை பார்க்கும்போது நம்ம எங்கே படிக்கணும், எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நமக்கு டீட்டெயிலாக தெரியும். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பார்க்கும்போது லாஸ்ட் இயரில் வந்து எப்படிலாம் வினாக்கள் கேட்டிருக்காங்க, நம்மளால் வந்து ஆன்சர் பண்ண முடியுதா, ஸோ அடுத்து வரக்கூடிய வினாத்தாள் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின் பேட்டர்ன் வந்து தெரியும். மூணாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்கூல் புக்கு வந்து படிக்கணும். நீங்கள் என்னதான் தமிழ் டீச்சராக இருந்தால் கூட, ஒரு ஸ்கூலில் ஒர்க் பண்ணால் கூட, நீங்கள் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு கிளாஸில் லெசனை எப்படி நம்ம டீச் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணியிருப்பீங்க. பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போட்டித் தேர்வுக்கு வந்து நம்ம எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டோட நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். அப்படி பார்க்கும்போது ஆறாம் வகுப்புல இருந்து டுவெல்த் வரைக்குள்ள பன்னெண்டாம் வகுப்பு வரை உள்ள தமிழ் புத்தகங்களை என்ன என்ன டேட்டா இருக்குது, ஸோ என்ன அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ சிறப்பு தமிழ் அதையில அதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா என்ன கண்டென்ட் இருக்குது, என்ன டேட்டா இருக்குது, அதையுமே வந்து நம்ம ஆழமாக படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ இது வந்து பேசிக்கான ஒரு அப்டேட்டு. யாரெல்லாம் பேசிக்கில் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்காங்களோ அவங்களால மட்டும்தான் அடுத்தடுத்து யூஜி ரெஃபரன்ஸ் படிக்கும்போது நல்லா பிக்கப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ பேசிக்கெல்லாம் படித்து முடிச்சாச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு ப்ராப்பரான டெஸ்ட் வந்து கான்டாக்ட் பண்ணுற, அதாவது டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்முடைய அகாடமி சார்பாக நீங்கள் ஸ்கூல் புக்கை படிக்கிற மாதிரி இருக்கும். டெஸ்ட்டு மட்டும் நாங்கள் கான்டாக்ட் பண்ணுவோம். அதே மாதிரி மெயின்ஸை பொறுத்த மட்டும் சிலபஸுக்கு தகுந்த மாதிரி சிலபஸில் பத்து யூனிட் இருக்குது அப்படின்னா அந்த பத்து யூனிட்டுக்கு தேவையான ஒவ்வொரு யூனிட்டாக வந்து உங்களுக்கு மெட்டீரியல் வந்து பிடிஎஃப் ஃபார்மேட் சாஃப்ட் காப்பியாக வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். நீங்கள் அந்த மெட்டீரியல் உள்ள டேட்டா வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். டெஸ்ட்டு வந்து நாங்கள் கான்டாக்ட் பண்ண மாறோம் கான்டாக்ட் பண்ணுவோம். ஓகேவா? ஸோ இது வந்து மெயின்ஸுக்கான ஐடியா. அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த போட்டித் தேர்வுக்கு வந்து கன்சிஸ்டன்சியாக வந்து ஃபாலோ பண்ணும்போது மட்டும்தான் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரியுமே நம்ம அப்டேட் ஆகணும். அதுதான் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகே, ஸோ தமிழ் தகுதி தேர்வுக்கு ஒரு பக்கம் படிக்கிற மாதிரி இருக்கும், மெயின்ஸ்க்கு வந்து ஒரு பக்கம் படிக்கிற மாதிரி இருக்கும். இந்த ரெண்டையுமே யார் நல்லா அப்சர்வ் பண்ணி படிக்காங்களோ அவங்களால மட்டும்தான் நல்ல மார்க் எடுக்க முடியும். ஓகேவா? ஸோ நூற்றி ஐம்பதுக்கு உங்களால் ஒரு நூற்றி பத்துக்கு மேலே எடுக்க முடியுது, நூற்றி பதினஞ்சுக்கு மேலே எடுக்க முடியுது அப்படின்னா நீங்கள் தான் அடுத்த வருஷம் ஒரு அரசு பள்ளியில் அரசு பட்டதாரி ஆசிரியராக வந்து பணியில் அமர முடியும். ஓகே, ஸோ நீங்கள் டெட்டு பேப்பர் டூ தமிழ் பாடத்துக்கு தகுதியாக இருக்கீங்க, தமிழ் பாடத்துக்கு இப்போ அட்டம்ப்ட் கொடுக்க போகிறீங்க அப்படின்னா நம்முடைய அகாடமி சார்பாக பாரதியார் பயிற்சியில் இணைந்து நீங்களுமே வந்து தமிழ் ஆசிரியராக வந்து பணிபுரியக்கூடிய வாய்ப்பு வந்து அவைலபிளாக இருக்குது. இப்போ இருந்து யாரெல்லாம் பயிற்சி எடுக்காங்களோ அவங்களால மட்டும்தான் சக்ஸஸ்ஃபுல்லாக நல்லா மார்க் எடுக்க முடியுமே தவிர எந்த விதமான பயிற்சியுமே எடுக்காமல் நான் நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கு அப்புறமா தான் நான் வந்து எடுப்பேன் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ திங்க் பண்ணி பாருங்கள். இப்போ இருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. இப்போ நம்முடைய அகாடமி சார்பாக அட்மிஷன் வந்து போய்கிட்டு இருக்கு. கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ தொகுப்பை டெட்டு பேப்பர் டூ கிளியர் பண்ணிட்டு இப்போ நியமன தேர்வுக்காக ப்ரிப்பரேஷன் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்குமே ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.